இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
Telangana மாநிலம் மெஹபூபாபாத்தைச் சேர்ந்த வயது முதிர்ந்த தம்பதி சமிதா நாயக், கோகுலோத் லாலி. நாயக்கிற்கு இப்போது வயது எண்பது, மனைவி லாலிக்கு வயது எழுபது. சுமார் அறுபது ஆண்டுகளுக்கு முன்பு இருவரும் காதலித்து பெற்றோர் எதிர்ப்பை மீறி வீட்டை விட்டு வெளியேறி கோயிலில் மாலை மட்டும் மாற்றி திருமணம் செய்து கொண்டு வாழ்க்கையை தொடங்கினர். நான்கு மகன்கள் ஒரு மகள் பெற்று வளர்த்து அவர்களுக்கு திருமணம் செய்து கொடுத்து பேரக்குழந்தைகள் என காலங்கள் ஓடிவிட்டது. பல ஆண்டுகளாக ஒன்றாக குடும்பம் நடத்தி வாழ்ந்தாலும் கோகுலோத் லாலிக்கு தனது கழுத்தில் கணவன் கட்டிய தாலி இல்லையே என்ற ஏக்கம் இருந்தது. அந்த ஏக்கத்தை சரி செய்ய அவரின் பிள்ளைகளும் பேரப்பிள்ளைகளும் முடிவு செய்தனர். இந்து முறைப்படி திருமண விழாவுக்கு ஏற்பாடு செய்தனர். அனைத்து இந்து சடங்குகளையும் பின்பற்றி முறைப்படி திருமண விழாவை நடத்தினர். எண்பது வயது தாத்தா சமிதா நாயக் எழுபது வயது பாட்டி கோகுலோத் லாலி கழுத்தில் தாலி கட்டினார். குடும்பத்தினர் மட்டுமின்றி ஊர் மக்களும் திரண்டு தம்பதியிடம் ஆசி பெற்றனர். இவர்களின் திருமண வீடியோ சோசியல் மீடியாவில் ட்ரெண்ட் ஆகி உள்ளது.